ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Jothi from Tenkasi SARAL I A S Academy. நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு சின்ன கேம் மாதிரி தான். ஆல்ரெடி நம்ம வீடியோல பார்த்துருக்கோம். இதுக்கு முன்னாடி வீடியோல என்ன அப்படின்னா வந்து கொஸ்டின் அண்ட் ஆன்சர் ரிலேட்டடான இமேஜஸ் நான் வந்து கொடுத்துருப்பேன். கீழே இருக்கக்கூடிய ஆப்ஷனை வச்சு நீங்க தான் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா அதுக்கான கரெக்ட் ஆன்சர் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க போறீங்க. சரியா? ஸோ லாஸ்ட் வீடியோல பார்த்துருந்தோம் நியூட்ரிஷன் அண்ட் ஹெல்த்ல. ஸோ அதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறேன். யாருக்காவது கொஸ்டின் தெரிஞ்சிச்சு அப்படின்னா வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? So which of the following is a water soluble vitamin? நீரில் கரையும் வைட்டமின்கள் எது? ஓகேவா? ஸோ இதுதான் கொஸ்டின். ஆன்சர் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து ஜெனடிக்ஸ், அதாவது மரபியல். ஓகேவா? ஸோ மரபியல் டாபிக் ரிலேட்டடான முக்கியமான கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் இங்க நம்ம வச்சிருக்கோம். ஸோ இமேஜஸ் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன், நீங்க பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஆன்சர் தெரிஞ்சது அப்படின்னா நீங்க வந்து கண்டுபிடிங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா மரபியலில் குரோமோசோம்களின் பங்கு பற்றிய கண்டுபிடிப்பிற்கான நோபல் பரிசு வாங்கியவர். சரியா? வாட்சன் அண்ட் கிரிக்கா, ஹியூகோ டிவ்ரிசா, டி ஹெச் மோர்கனா, வால்டேயரா? இதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். மரபியலில் குரோமோசோம்களின் பங்கு பற்றிய கண்டுபிடிப்பிற்கான நோபல் பரிசு பெற்றவர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், நான் நான் வீடியோவோட எண்ட்ல வந்து ஆன்சர் சொல்லிடுவேன். இப்போ நீங்களா வந்து கண்டுபிடிக்க முடியுதா? நீங்க கெஸ் பண்ணி பாருங்க. ஓகேவா? ஸோ நான் ஃபர்ஸ்ட் ஆன்சர் சொல்லிட்டேன் அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கணுங்கிற ஒரு கியூரியாசிட்டி இருக்காது. அதனாலதான் நீங்களே கண்டுபிடிங்க. உங்களுக்கு எவ்வளவு தெரியுதோ கண்டுபிடிங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது மெண்டல் தனது சோதனைக்கு பயன்படுத்திய தாவரம் எது? ஓகேவா? சோ கடலை செடியில த அவரோட சோதனைக்கு கடலை செடியை பயன்படுத்தினாரா, இல்ல அவரை செடியா, இல்லைன்னா நெல்லா, இல்ல அப்படின்னா வந்து பட்டாணியா? ஓகேவா? மெண்டல் தனது சோதனைக்கு பயன்படுத்திய தாவரம். நெக்ஸ்ட் கொஸ்டின், குரோமோசோம்கள் என்ற வார்த்தையை முதன் முதலாக உருவாக்கி பயன்படுத்தியவர். குரோமோசோம்கள்ங்கிற வார்த்தையை உருவாக்கி அதை ஃபர்ஸ்ட் யூஸ் பண்ணவர் யாரு? டி ஹெச் மோர்கனா, பீர்பால் சகனியா, புன்னட்டா, வால்டேயரா? ஓகேவா? குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலாக உருவாக்கி பயன்படுத்தியவர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், டிஎன்ஏ இரட்டிப்பாதல் தொடங்கும் இடத்தில் இணையும் நொதி. டிஎன்ஏ இரட்டிப்பாதல். ஓகேவா? டிஎன்ஏ இரட்டிப்பாதல்ல இணையக்கூடிய நொதி எந்த என்சைம் அங்க வந்து இன்வால்வ் ஆகுது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஹெலிகேசா, பாலிமரேசா, ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியேசா, லைகேசா? ஸோ அந்த ஆப்ஷனை வச்சு அந்த ஆன்சர், அந்த இமேஜ் கூட எது எந்த ஆன்சர் வந்து அதுக்கு ரிலேட்டடா இருக்கோ அதை வச்சு நீங்க கெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கன்ஃபார்மா தெரிஞ்சா ஓகே, பட் உங்களுக்கு தெரியலனாலும் ஜஸ்ட் இதுவா இருக்கலாம் அப்படிங்கிறத நீங்க வந்து நோட் பண்ணிட்டே வாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியஸ் எவ்வாறு அழைக்கப்படும்? ஸோ இப்போ ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியஸ் அப்படிங்கிற என்சைமை வந்து என்னன்னு சொல்லுவோம் நம்ம? மூலக்கூறு கத்தரிக்கோல்னு சொல்லுவோமா, இல்ல மூலக்கூறு கத்தின்னு சொல்லுவோமா, இல்ல மூலக்கூறு சுத்தியல்னு சொல்லுவோமா, இல்ல மூலக்கூறு ஆணின்னு சொல்லுவோமா? மாலிகூல்ஸ் மூலக்கூறுல இதோட ஃபங்க்ஷன் எது?
Restriction endonuclease. ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் டிஎன்ஏ லைகேஸ் நொதியின் பயன். அப்ப டிஎன்ஏ லைகேஸ் அப்படிங்கிற என்சைமை எதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம்? டிஎன்ஏ துண்டுகளை வெட்டுறதுக்கு யூஸ் பண்றோமா, இல்ல டிஎன்ஏ துண்டுகளை இணைக்கிறதுக்கு யூஸ் பண்றோமா, இல்ல டிஎன்ஏ துண்டுகளை பிரிக்கிறதுக்கு யூஸ் பண்றோமா? டிஎன்ஏ வந்து ரெண்டு இலையா இருக்கும். ஓகேவா? சோ அதனால அதை பிரிக்கிறதுக்கு யூஸ் பண்றோமா? அப்படி இல்லை அப்படின்னா வந்து டிஎன்ஏ துண்டுகளை வந்து சிதைக்கிறதுக்கு யூஸ் பண்றோமா? ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் ஹியூகோ டிவ்ரீஸ் அறிமுகப்படுத்திய சொல். சோ இந்த கீழே இருக்கக்கூடிய ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்திருக்கோம். இதுல ஹியூகோ டிவ்ரீஸ் வந்து எந்த வார்த்தையை அறிமுகப்படுத்தினாரு? சரியா? சோ ஜீன்கிற வார்த்தையா, குரோமோசோம்ங்கிற வார்த்தையா, சடுதி மாற்றம்ங்கிற வார்த்தையா, இல்ல டிஎன்ஏங்கிற வார்த்தையா? ஓகேவா? ஹியூகோ டிவ்ரீஸ் அறிமுகப்படுத்திய சொல். அடுத்த கொஸ்டின் பாருங்க. ரத்தத்தில் உள்ள ஒற்றை ஜீனில் ஏற்படும் திடீர் மாற்றத்தால் ஏற்படும் நோய். ரத்தத்துல இருக்கக்கூடிய ஜீன், அந்த ஜீன்ல ஏற்படக்கூடிய ஒரு திடீர் மாற்றத்துல என்ன நோய் வரும், என்ன டிசீஸ் வரும்? அனீமியாவா, லியூகோமியாவா, கதிர் அறிவால் இரத்த சோகை நோயா, ஹீமோபிலியாவா? ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. மரபியலின் தந்தை. சரியா? இந்த நாலு இமேஜையும் கனெக்ட் பண்ணி கண்டுபிடிங்க. மரபியலின் தந்தை வந்து நெகமையா குரூவா, தியோபிராஸ்டஸா, கிரிகன் கிரிகர் ஜோகன் மெண்டலா, சார்லஸ் டார்வினா? ஓகேவா? மரபியலின் தந்தை. நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. டவுன் சிண்ட்ரோம் அப்படிங்கிற நோய், டவுன் சிண்ட்ரோம்ங்கிற அந்த நோய் எத்தனையாவது குரோமோசோமில் ஏற்படும் மாற்றம்? மனித உடலில் இருக்கிறதுல எத்தனாவது குரோமோசோம்ல ஏற்படக்கூடிய மாற்றத்தை டவுன் சிண்ட்ரோம் நோய் அப்படின்னு சொல்லி சொல்றோம். இருபதாவது குரோமோசோமா, இருபத்தி ஒன்னாவது குரோமோசோமா, இருபத்தி ரெண்டாவது குரோமோசோமா, இருபத்தி மூணாவது குரோமோசோமா? ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. மெண்டல் தனது சோதனைக்கு பயன்படுத்திய கட்டம். மெண்டல் அவரோட ரிசர்ச்க்காக பயன்படுத்திய கட்டம் மெண்டல் கட்டமா, புன்னட் கட்டமா, மோர்கன் கட்டமா, வால்டேயர் கட்டமா? ஓகேவா? மெண்டல் தனது சோதனைக்கு பயன்படுத்திய கட்டத்தின் பெயர் மெண்டல் கட்டம், புன்னட் கட்டம், மோர்கன் கட்டம், வால்டேயர் கட்டம். தொல்லுயிரியலின் தந்தை. ஓகேவா? தொல்லுயிரியலின் தந்தை சார்லஸ் டார்வினா, லியோனார்டோ டாவின்சியா, கஸ்பர் மரியா வான் ஸ்டென்பர்கா, தியோபிராஸ்டஸா? சரி, அந்த இமேஜ் கூட ரிலேட்டான ஆன்சரை நீங்க கண்டுபிடிக்கலாம். ஓகேவா?
தொல்லுயிரியல் ஆர்கியாலஜி, ஆர்கியாலஜியோட ஃபாதர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. சார்லஸ் டார்வின் கீழ்கண்டவற்றில் எதோட தந்தை அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழே ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்து இதுல எதோட தந்தை சார்லஸ் டார்வின்? பசுமை புரட்சியோட தந்தையா, பரிணாமத்தின் தந்தையா, தாவர உள்ளமைப்பியலோட தந்தையா, இல்ல தொல் தாவரவியலின் தந்தையா? சரியா? சார்லஸ் டார்வின் இதுல இந்த இமேஜை வச்சு நீங்க கண்டுபிடிங்க. அடுத்தது தொல் தாவரவியலின் தந்தை. சரியா? தொல் தாவரவியலின் தந்தை கஸ்பர் மரியா வான் ஸ்டென்பர்கா, தியோபிராஸ்டஸா, சாக்ஸா, கார்ல் லான்ஸ்டீனரா? சரியா? கஸ்பர் மரியா வான் ஸ்டென்பர்க். ஓகேவா? தியோபிராஸ்டஸ், சாக்ஸ், கார்ல் லான்ஸ்டீனர் தொல் தாவரவியலின் தந்தை, ஃபாதர் ஆஃப் பேலியோபாட்னி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்திய தொல் தாவரவியலின் தந்தை. அது வந்து காமனா தொல் தாவரவியல், இது வந்து இந்தியாவுல தொல் தாவரவியலின் தந்தை யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. பீர்பல் சகனியா, வாட்சன் கிரிக்கா, மோர்கனா, புன்னட்டா? Birbal Sahni, Watson Crick, Morgan, Punnett. Next question, உயிர் பிறப்பு கோட்பாட்டை உருவாக்கியவர். உயிர் பிறப்பு கோட்பாட்டை உருவாக்கினவர் வந்து லமார்க்கா, டார்வினா, லூயிஸ் பாஸ்டரா, ஹார்ஸ் பெர்கரா? இங்க இருக்கக்கூடிய ரெண்டு விஷயத்து கூட கனெக்ட் ஆனவர் தான் இந்த உயிர் பிறப்பு கோட்பாட்டை உருவாக்கி இருக்காரு. சரி, அதனாலதான் இந்த இமேஜ் வச்சிருக்கோம். இது வந்து மில்க் பிரிசர்வேஷன், பாலை வந்து பதப்படுத்துறது. இது வந்து நாய்க்கடி, வெறி நாய்க்கடி. ஸோ இது ரெண்டையும் ரிலேட் பண்ணி கண்டுபிடிங்க. ஓகேவா? ஸோ இப்போ ஒரு சிக்ஸ்டீன் கொஸ்டின் இருக்கு, ஜெனடிக்ஸ் ரிலேட்டடான முக்கியமான கொஸ்டின்ஸ் தான் இது எல்லாமே. இப்போ நீங்க நோட் பண்ணி வச்சிருக்கிற ஆன்சர் கூட எத்தனை ஆன்சர் கரெக்டா இருக்குன்னு நம்ம செக் பண்ணலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மரபியலில் குரோமோசோம்களின் பங்கு பற்றிய கண்டுபிடிப்பிற்கான நோபல் பரிசு வாங்கினவர் யாரு? T H Morgan. ஓகேவா? ஆல்மோஸ்ட் கண்டுபிடிச்சிருப்பீங்க நிறைய பேரு. சோ வாட்சன் கிரிக் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னா வந்து டிஎன்ஏ, வாட்சன் கிரிக் வந்து வாட்சன் கிரிக்னால என்ன அப்படின்னா வந்து டிஎன்ஏ மாடல், டிஎன்ஏ மாதிரியை வந்து உருவாக்கி இருப்பாரு. ஹியூகோ டிவ்ரிஸ் வந்து சடுதி மாற்றம், மியூட்டேஷன், சடுதி மாற்றம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து உருவாக்கி இருப்பாரு.
வால்டேயர் வந்து அடுத்த கொஸ்டின்ல வரும், குரோமோசோம்கள் அப்படிங்கிற வார்த்தையை உருவாக்கி இருப்பார். ஓகேவா? குரோமோசோம் சடுதி மாற்றம், டிஎன்ஏ மாடலை உருவாக்குனவர். சோ குரோமோசோம்கள்ங்கிற வார்த்தையை உருவாக்குனவர் வந்து வால்டேயர். அப்ப ஃபைனலா மரபியல்ல குரோமோசோம்கள் பங்கு பற்றிய கண்டுபிடிப்பிற்காக நோபல் பரிசு வாங்கினவர் யாரு? T H Morgan. ஓகேவா? Okay, next question. Mendel தனது சோதனைக்கு பயன்படுத்திய தாவரம். இமேஜ் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க, பட்டாணி தான். ஓகேவா? சோ மெண்டல் வந்து அவரோட சோதனைக்கு சோதனையை எந்த தாவரத்துல பண்ணியிருப்பாரு? பட்டாணி தாவரத்துல பண்ணியிருப்பார். ஓகே, குரோமோசோம்கள் என்ற சொல்லை முதன் முதலாக உருவாக்கி பயன்படுத்தியவர். சோ ஆல்ரெடி பார்த்துட்டோம், யார் தான்? வால்டேயர். வால்டேயர் தான் குரோமோசோம்கள்ங்கிற வார்த்தையை முதன் முதலா உருவாக்கி பயன்படுத்தி இருப்பாரு. சோ டி ஹெச் மோர்கன் ஆல்ரெடி பார்த்துட்டோம். சரியா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. டிஎன்ஏ இரட்டிப்பாதல் தொடங்கும் இடத்தில் இணையும் நொதி. டிஎன்ஏ இரட்டிப்பாதல், ஆக்சுவலி நம்ம பாடியில டிஎன்ஏ இதுதான் டிஎன்ஏவோட ஸ்ட்ரக்சர். அதுல வந்து அந்த இரட்டிப்பாதல் இப்படிதான் நடக்கும். சோ அது நடக்கும்போது அந்த இரட்டிப்பாதல் ஸ்டார்ட் ஆகுற இடத்துல வந்து என்ன ஆகணும் அப்படின்னா வந்து இப்படி இருக்கக்கூட அந்த டிஎன்ஏ வந்து என்ன ஆகணும் அப்படின்னா வந்து இதுவும் இதுவும் செப்பரேட்டா பிரிக்கணும். சோ அப்படி இந்த டிஎன்ஏவை பிரிக்கிறது. சோ ஆக்சுவலி இப்ப எலிதான் என்ன பண்ணும், எதையாவது கடிச்சு பிரிக்கும். சோ அதுக்காக தான் உங்களுக்கு இந்த இமேஜ் கொடுத்துருக்கேன். சரி, அதே மாதிரி டிஎன்ஏ மூலக்கூறுகளை எப்படி எலி எப்படி ஏதாவது ஒரு பொருளை வந்து கடிச்சு ரெண்டா பிரிக்குதோ அதே மாதிரி இங்க டிஎன்ஏ இரட்டிப்பாதல் தொடங்கக்கூடிய இடத்துல எது? ஹெலிகேஸ், எலி ஹெலிகேஸ். ஓகேவா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியேஸ் எவ்வாறு அழைக்கப்படும்? ஓகேவா? நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோ நியூக்ளியஸ அந்த மாலிகூல்ஸ்ல வந்து என்னன்னு சொல்லுவோம். ஸோ எப்போ ஒரு டிஎன்ஏல வந்து ஒரு குறிப்பிட்ட இடத்த கட் பண்ணணுமோ அப்பதான் நம்ம என்ன பண்ணுவோம், we will use restriction endonuclease. So the restriction endonuclease is called a molecular scissor, மூலக்கூறு கத்தரிக்கோல். மேபி மூலக்கூறு கத்தரிக்கோல் என அழைக்கப்படும் நொதி எதுன்னு கொடுத்து கூட கீழே என்ன பண்ணலாம், வேற வேற நிறைய என்சைம்ஸ் கொடுத்து கேட்கலாம். Helicase, ligase, restriction endonuclease, polymerase அப்படின்னு கொடுத்து கேட்கலாம். ஸோ அப்ப மூலக்கூறு கத்தரிக்கோல்னால என்னதான்? Restriction endonuclease. Okay, next question. கீழ்கண்டவற்றுள் டிஎன்ஏ லைகேஸ் வந்து என்ன பண்ணும்? ஸோ இப்போ டிஎன்ஏ லைகேஸ் வந்து எப்பவுமே என்ன பண்ணும் அப்படின்னா வந்து ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். டிஎன்ஏ மூலக்கூறுகளை பிரிக்கிறது வந்து ஹெலிகேஸ்ன்னு பார்த்தோம், கட் பண்றது வந்து என்னது ரெஸ்ட்ரிக்ஷன் எண்டோநியூக்ளியஸ்ன்னு பார்த்தோம். அப்போ கட் பண்ணியாச்சு, அகைன் என்ன பண்ணணும், ரெண்டு டிஎன்ஏ துண்டுகள் தனித்தனியா இருக்கிறத we want to paste, ரெண்டையும் நம்ம ஒட்டணும். ஸோ அப்போ ஒட்டுறதுக்கு அங்க வந்து எதை யூஸ் பண்றோம் அப்படின்னா வந்து லைகேஸ். அப்ப டிஎன்ஏ துண்டுகளை இணைப்பது. சரியா? ரெண்டு டிஎன்ஏ துண்டுகளை வந்து இணைச்சு ஒட்டுறதுக்கு பயன்படுறதா என்னது, இந்த டிஎன்ஏ லைகேஸ் அப்படிங்கிற என்சைம்.
ஓகே, அடுத்தது பாருங்க, கீழ்கண்டவற்றுள் ஹியூகோ டிவ்ரீஸ் அறிமுகப்படுத்திய சொல். சோ அப்ப எந்த சொல் இங்க வந்து ஜீனா, குரோமோசோமா, சடுதி மாற்றமா, டிஎன்ஏவா? சோ இந்த ஜீன், குரோமோசோம், டிஎன்ஏ எதுவும் இல்ல, சடுதி மாற்றம், ஆக்சுவலி மியூட்டேஷன். ஓகேவா? சோ அப்ப மியூட்டேஷன் அப்படின்னு சொல்லும்போது சாதாரணமா இருக்கக்கூடிய ஒரு உயிரினத்துல அதோட டிஎன்ஏவோட வரிசையில திடீர்னு ஒரு சேஞ்ச், திடீர்னு ஒரு மாற்றம் ஏற்படும் போது அந்த உயிரினம் நார்மலா இருக்காது. இப்ப நமக்கு தெரியும் தக்காளி பழத்தோட ஷேப் என்னன்னு, பட் அதை தாண்டி ஒரு அப்நார்மல் சைஸ் இருக்கு. நம்ம ஃபிங்கர்ஸோட ஷேப் எப்படி இருக்கும் நமக்கு தெரியும், பட் பாருங்க ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கா? சோ அதுதான் என்னதுங்க மியூட்டேஷன், சடுதி மாற்றம். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், ரத்தத்தில் உள்ள ஒற்றை ஜீனில் ஏற்படும் திடீர் மாற்றம். நம்ம பிளட்ல இருக்கக்கூடிய ஜீன்ல ஒரு சடன் சேஞ்ச், மியூட்டேஷன், அங்கேயும் மியூட்டேஷன் நடக்குது. சோ அப்ப அதால ஏற்படக்கூடிய நோய் என்னன்னு இங்க கொடுத்திருக்காங்க பாருங்க. அனிமியா. நம்ம கொடுத்திருக்க நாலுமே it is a blood related disease தான், ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் தான். இதுல அனிமியா அப்படிங்கிறது வந்து ரத்த சிவப்பு செல்கள் குறைவா இருக்கிறதுனால ஏற்படக்கூடியது வந்து அனிமியா. ரத்த வெள்ளை அணுக்கள் குறைவா இருந்துச்சுன்னா அந்த டிசீஸ்க்கு பேர் தான் என்னது? லியூகோபினியா. ஒருவேளை ரத்த தட்டை அணுக்கள், ரத்த தட்டை அணுக்களோட எண்ணிக்கை குறைவா இருந்து ரத்தம் உறையாம, அதாவது நம்ம பாடியில வந்து ஏதாவது கட் ஆயிடுச்சுன்னா பிளட் வரும், வந்து கொஞ்ச நேரத்துல அது என்ன ஆகணும்? ஸ்டாப் ஆகணும். ஸோ கண்டினியூ, அது எப்ப ஸ்டாப் ஆகும் அப்படின்னா அந்த வெளியில வந்த ரத்தம் கொஞ்சம் உறையும் போதுதான் உள்ள இருந்து ரத்தம் வெளியில வராம இருக்கும். பட் அது கண்டினியூஸா வந்துட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்ம உடல்ல ரத்தத்தை உறைய வைக்கிறது எது? ரத்த தட்டை அணுக்கள். அப்ப இந்த தட்டை அணுக்களோட எண்ணிக்கை குறைவா இருக்கும்போது பிளட் என்ன ஆகாது? கிளாட் ஆகாது. ரத்தம் உறையலைன்னா என்ன ஆயிட்டே இருக்கும்? கண்டினியூஸா பிளட் வந்துட்டே இருக்கும். சோ அந்த டிசீஸ் தான் ஹீமோபிலியா. சோ அப்ப இங்க இமேஜ் வச்சு நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க அந்த ஜீன்ல ஏற்படக்கூடிய நோய் என்னது? கதிர் அரிவாள் ரத்த சோகை நோய். அந்த பிளட் செல்ஸ் வந்து என்ன ஆகுது அப்படின்னா வந்து கதிர் அரிவாள் ஷேப் மாதிரி மாறிடுது. அதுதான் வந்து இங்க கொடுத்திருக்காங்க. சரியா? திடீர் மாற்றம்னாலே நார்மல் ஷேப்பை விட ஒரு அப்நார்மல் ஷேப் தான் தானே இருக்கும் நம்ம பார்த்திருக்கோம். அதே தான் இங்கேயும். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின், மரபியலின் தந்தை. சரியா? நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க, கிரிகர் ஜோகன் மெண்டல். அதுக்காக தான் இதை வந்து வச்சிருக்கோம். சோ அப்ப இதுல நெகமையா குரூ யாரு அப்படின்னா வந்து ஃபாதர் ஆஃப் பிளான்ட் அனாட்டமி, தாவர உள்ளமைப்பியலின் தந்தை. சரியா? தாவர உள்ளமைப்பியலின் தந்தை தான் யாரு அப்படின்னா வந்து நெகமையா குரூ. ஸோ தியோபிராஸ்டஸ் யாரு அப்படின்னா வந்து is a father of botany. ஓகேவா? தாவரவியலின் தந்தை தான் தியோபிராஸ்டஸ். சார்லஸ் டார்வின் யாரு அப்படின்னா வந்து ஃபாதர் ஆஃப் எவல்யூஷன், பரிணாமத்தின் தந்தை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? சோ அப்ப ஃபைனலா answer is Gregor Johann Mendel.
அடுத்த கொஸ்டின் பாருங்க, டவுன் சிண்ட்ரோம் எத்தனையாவது குரோமோசோமில் ஏற்படும் மாற்றம்? ஆக்சுவலி நம்ம பாடியில நம்பர் ஆஃப் குரோமோசோம் எத்தனை இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஃபார்ட்டி சிக்ஸ். எத்தனை ஜோடி குரோமோசோம்கள் இருக்குன்னு கேட்டாங்கன்னா டுவெண்ட்டி த்ரீ. சரியா? இந்த டுவெண்ட்டி த்ரீ குரோமோசோம்லயுமே வந்து என்ன இருக்கும் அப்படின்னா வந்து டுவெண்ட்டி டூ வரைக்கும் எல்லாருக்குமே எப்படி இருக்கும் அப்படின்னா வந்து எக்ஸ் எக்ஸ் தான் இருக்கும், இன்க்ளூடிங் ஃபீமேல். ஓகேவா? சோ அந்த லாஸ்ட் ஒரே ஒரு குரோமோசோம்ல மட்டும்தான் என்ன நடக்கும் அப்படின்னா வந்து ஒரு மாற்றம் இருக்கும். அதை வச்சுதான் மேலா ஃபீமேலாங்கிறத டிட்டர்மைன் பண்ணுவோம். சோ இங்க என்ன நடக்குன்னா அந்த எக்ஸ் எக்ஸ்ல இருபத்தி ஒன்னாவது குரோமோசோம் இருபத்தி ஒன்னாவது குரோமோசோம்ல இந்த ரெண்டு எக்ஸ் கூட எக்ஸ்ட்ரா ஒரு எக்ஸ் வருது. ஓகேவா? அப்படி எக்ஸ்ட்ரா ஒரு எக்ஸ் வரும்போது அந்த குழந்தைகளை தான் என்ன சொல்றோம் அப்படின்னா வந்து டவுன் சிண்ட்ரோம் நோய் இருக்கக்கூடிய குழந்தைகள்னு சொல்றோம். அப்போ ஒரு உயிரினத்தோட இருபத்தி ஒன்னாவது குரோமோசோம்ல கூடுதலாக ஒரு குரோமோசோம் வந்து ஆட் ஆகும்போது வரக்கூடிய நோய் தான் என்னது? இந்த டவுன் சிண்ட்ரோம். ஓகேவா? அடுத்தது பாருங்க, மெண்டல் அவரோட சோதனைக்கு என்ன கட்டத்தை பயன்படுத்தினார் அப்படின்னா வந்து புன்னட் புன்னட் கட்டம். சோ இந்த புன்னட் கட்டத்தை உருவாக்குனவர் யாரு அப்படின்னா வந்து ஆர் சி புன்னட் அப்படிங்கிறவர். ஓகேவா? ஆர் சி புன்னட்டுங்கிறவர் உருவாக்குனதுனால இந்த கட்டத்துக்கு பேரு புன்னட் கட்டம். சரியா? சோ இந்த புன்னட் கட்டத்தை பயன்படுத்தி தான் மெண்டல், அதாவது மரபியலின் தந்தையான மெண்டல் பட்டாணி தாவரத்தை வச்சு ஒரு சில சோதனைகள் டெஸ்ட் பண்ணியிருப்பார். ஓகேவா? நெக்ஸ்ட் பாருங்க, தொல்லுயிரியலின் தந்தை. தொல்லுயிரியலின் தந்தை Charles Darwin, Leonardo da Vinci, Maria van Steenberg, Theophrastus. So அப்போ மோனலிசா, மோனலிசாக்கும் இந்த இருக்கக்கூடிய ஆப்ஷனுக்கும் யாருக்கும் கனெக்டா இருக்கு? மோனலிசா ஓவியத்தை, the famous Mona Lisa painting painted by Leonardo da Vinci. So அவரை தான் நம்ம என்ன சொல்றோம்னா தொல்லுயிரியலின் தந்தைன்னு சொல்றோம். ஓகேவா? சோ அப்ப இங்க சார்லஸ் டார்வின் வந்து யாரு அப்படின்னா வந்து he's a father of evolution, பரிணாமத்தின் தந்தை. பரிணாமத்தின் தந்தை. தியோபிராஸ்டஸ் வந்து தாவரவியலின் தந்தை. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, சார்லஸ் டார்வின் கீழ்கண்டவற்றில் எதன் தந்தை? சோ இது பார்த்தாலே தெரியும், பரிணாமம் எவல்யூஷன் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். சோ ஈஸியா நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க, பரிணாமத்தோட தந்தை தான். பசுமை புரட்சியின் தந்தை யாரு? இந்தியாவுல பசுமை புரட்சியின் தந்தை யாரு? M S Swaminathan. M S சுவாமிநாதனுக்கு எம் எஸ்க்கு ஃபுல் ஃபார்ம் என்னது? மான்கொம்பு சாம்பசிவன் சுவாமிநாதன். ஓகேவா? சோ பசுமை புரட்சியோட தந்தை வந்து எம் எஸ் சுவாமிநாதன். அடுத்தது தாவர உள் அமைப்பியலின் தந்தை யாரு? நெகமையா குரூ. நெகமையா குரூ. தொல் தாவரவியலின் தந்தை கஸ்பர் மரியா வான் ஸ்டென்பர்க். அப்ப இங்க ஃபைனலா பரிணாமத்தோட தந்தை யாரு? Charles Darwin. ஓகேவா?
அடுத்த கொஸ்டின் பாருங்க. தொல் தாவரவியலின் தந்தை யாரு அப்படின்னா வந்து கஸ்பர் மரி மரியா வான் ஸ்டென்பர்க். சோ அவர் தான். ஆல்ரெடி நம்ம வந்து இங்க என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா வந்து தியோபிராஸ்டஸ் வந்து தாவரவியலின் தந்தைங்கிறது நமக்கு தெரியும். சோ இது வந்து தொல் தாவரவியல் இதுதான். சோ அப்போ கஸ்பர் மரியா வான் ஸ்டென்பர்க் தான் வந்து தொல் தாவரவியலோட தந்தை. சாக்ஸ் வந்து யார் எதை கண்டுபிடிச்சிருப்பாரு அப்படின்னா வந்து திசு தாவர திசு தொகுப்புகளை மூன்றாக வகைப்படுத்தியவர் தான் யாரு அப்படின்னா வந்து இந்த சாக்ஸ். ஓகேவா? தாவர திசு தொகுப்பை மூன்றாக வகைப்படுத்தியவர் யாருன்னு ஒரு கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா வந்து அதுக்கு ஆன்சர் வந்து சாக்ஸ் தான். சரியா? சோ நுனியாக்கு திசு, இடையாக்கு திசு, பக்க ஆக்கு திசு, apical meristem, intercalary meristem and lateral meristem அப்படின்னு சொல்லி திசுவை வந்து வகைப்படுத்தியிருப்பாரு. அவர் தான் வந்து சாக்ஸ். கார்ல் லேண்ட்ஸ்டீனர், லேண்ட்ஸ்டீனர் எதை கண்டுபிடிச்சிருப்பாரு அப்படின்னா ரத்த வகை ஏ பி ஓ இந்த மூணு ரத்த வகையும் கண்டுபிடிச்சவர் தான் யாரு அப்படின்னா வந்து கார்ல் லேண்ட்ஸ்டீனர். ஓகேவா? கார்ல் லேண்ட்ஸ்டீனர். அடுத்த கொஸ்டின் பாருங்க. இந்திய தொல் தாவரவியலின் தந்தை. சரியா? இந்திய தொல் தாவரவியலின் தந்தை. நீங்க இந்த இமேஜை வச்சு அழகா கண்டுபிடிச்சிருக்கலாம். சாரி ஃபார் this, இது வந்து உங்களுக்கு இமேஜ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் அந்த இமேஜ் யூஸ் பண்ணிருக்கோம். ஓகேவா? சோ அப்போ இதுக்கு ஆன்சர் என்ன? பீர்பால் சகனி. உங்களுக்கு ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிருக்கிறதுக்காக தான் அந்த மாதிரியான இமேஜஸ் கொடுத்துருக்கோம். வாட்சன் கிரிக்னாலே என்னதான்? டிஎன்ஏவோட வடிவம் தான். புன்னட்னாலே என்னது? மெண்டல். மெண்டல் அவரோட டெஸ்டுக்கு பயன்படுத்தின கட்டத்தோட பேர் தான் புன்னட் கட்டம். மோர்கன், டி ஹெச் மோர்கன் யாரு? மரபியலில் குரோமோசோம்களின் பங்கு பற்றிய கண்டுபிடிப்பிற்காக நோபல் பரிசு வாங்கியிருப்பாரு. மோர்கன் எப்ப நோபல் பரிசு வாங்கியிருப்பாரு அப்படின்னா வந்து இந்த year of nineteen ninety three, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வாங்கியிருப்பாரு. ஓகேவா? ஓகே, லாஸ்ட் கொஸ்டின், உயிர் பிறப்பு கோட்பாடு. சோ பால் பதனிடுதல், மில்க் பாஸ்டரைசேஷன், அதுவும் ரேபிஸ் நோய்க்கு மருந்து கண்டுபிடிச்சது யாருன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். சோ அவர் தான் லூயிஸ் பாஸ்டர் தான். சோ அது ரெண்டுக்கும் ஆன்சர் நமக்கு தெரியும். அவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு? ஒரு உயிர் பிறப்பு கோட்பாடு அப்படிங்கிற ஒரு கோட்பாடை என்ன பண்ணியிருப்பாரு? உருவாக்கியிருப்பாரு. ஓகேவா? சோ பரிணாமத்துல லமார்க்கியம் அப்படிங்கிற ஒரு விஷயம் படிப்போம். சோ அதை அதை உருவாக்குனவர் தான் லமார்க். டார்வின், சார்லஸ் டார்வின் பரிணாமத்தின் தந்தை தான் சார்லஸ் டார்வின். ஹார்ஸ் பெர்கர் என்ன அப்படின்னா வந்து வட்டார இன தாவரவியல் அப்படிங்கிற வார்த்தையை வந்து உருவாக்கி இருப்பார். வட்டார இன தாவரவியல் அப்படிங்கிற வார்த்தையை உருவாக்குனவர் தான் ஹார்ஸ் பெர்கர். ஓகேவா? ஸோ ஆல்மோஸ்ட் இந்த ஜெனடிக்ஸ் ரிலேட்டடான எல்லா முக்கியமான கொஸ்டின் அண்ட் ஆன்சருமே டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதை வச்சு நீங்க நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ நம்ம வீடியோஸ்க்கு நிறைய பேர் நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. ஸோ நீங்க ஏதாவது டாபிக் டிஃபிகல்ட்டாக ஃபீல் பண்றீங்க, இல்லை நமக்கு அடுத்த வீடியோல வேணும்னா நீங்க அந்த டைட்டில் கூட கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோல பார்க்கலாம். Thank you.